வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த பதினைந்தாம் அத்தியாயத்தில் தொடங்கி இருபத்தி ஐந்தாம் அத்தியாயம் வரை பத்து பிரதான உபனிஷத்துகளின் சாரமான கருத்துகளை தொகுத்து வழங்கினோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் நேயர்களே பத்து பிரதான உபனிஷத்துகள் கூறும் சாரமான கருத்துக்களை நீங்கள் கேட்டிருந்தால் அவற்றில் ஒரு சில கோட்பாடுகள் வெவ்வேறு உபனிஷத்துகளில் திரும்ப திரும்ப விசாரம் செய்யப்படுவதாய் உணர்ந்திருப்பீர்கள் ஒரு சில புதிய கருத்துகள் சில உபனிஷத்துகளில் வைக்கப்பட்டிருக்கும் வேறு சிலவற்றில் கோட்பாடுகள் ஒன்றுக்கொன்று சற்று வித்தியாசப்படும் ஒட்டுமொத்தமாய் நோக்கும்போது இந்த பத்து உபனிஷத்துகளின் சாரமாய் நாம் என்னென்ன கோட்பாடுகளை தெரிந்து கொண்டோம் என்று ஒரு மீள்பார்வை பார்க்க முடிந்தால் அது பயனுள்ளதாக இருக்குமல்லவா அதைத்தான் இன்று இங்கே தரப்போகிறோம் பரந்த கடல் போல் இருக்கும் அந்த தத்துவ ஞானத்தின் ஒட்டுமொத்த சாரத்தை ஒரு எளிய தொகுப்பில் திரட்டித் தருவது சிரமமே ஆனாலும் முயற்சிக்கிறோம் அப்படி நாம் தெரிந்து கொண்டவற்றை பதினெட்டு தலைப்புகளில் இங்கே தருகிறோம் ஒன்று பிரம்மம் எனப்படும் கடவுள் ஒன்றே அதுவே மெய்ப்பொருள் உபனிஷதுகள் நமக்கு பிரதானமாக தருவது பிரம்ம வித்தியை அதாவது ஒன்றேயான கடவுள் தத்துவத்தைப் பற்றிய ஞானமே ஆகும் தேவர்கள் மும்மூர்த்திகள் பிற தெய்வங்கள் என்றெல்லாம் வேதங்களின் கர்ம காண்டங்களிலும் புராணங்களிலும் நாம ரூபங்களுடன் குறிப்பிடப்பட்டுள்ள பல கடவுள் தத்துவங்களைக் கடந்து மேலே சென்று நாம ரூபங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் தன்னில் கொண்ட அனைத்துமே தானாகி இருக்கும் ஒற்றை மெய்ப்பொருளை விளக்குபவையே உபனிஷதுகள் அந்த மெய்ப்பொருளே பிரம்மம் அதுவே பரபிரம்மம் பரமாத்மா சத்தியம் புருஷன் விராட புருஷன் என்றெல்லாம் உபநிஷதுகளில் குறிப்பிடப்படுகிறது அந்த பிரம்மம் தொடக்கமும் முடிவும் அற்றது அது அனந்தமானது அதாவது எல்லையற்றது பூரணமானது அது காலத்துக்கு அப்பாற்பட்டது அது ஐம்புலன்களால் அறியப்படுவதல்ல அது உணரப்படுவது பிரக்ஞை எனும் உணர்வாய் அது இருக்கிறது உருவம் அருவம் அனைத்தையும் கடந்து நிற்பது அதை சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா என்று சொல்கிறது தைத்திரிய உபனிஷத் அனைத்து ஜீவராசிகளிலும் அந்தர்யாமியாய் அதாவது உள்ளுரைபவனாய் இருப்பதும் அந்த பிரம்மமே என்கிறது பிரகதாரன் இயக்க இரண்டு ஆத்மாவும் பிரம்மமும் ஒன்றே எனும் அத்வைத்தம் மானுடருள் உயிர் உணர்வாய் உறைந்து உடல் ஐம்புலன்கள் மனம் புத்தி இவற்றின் இயக்கத்துக்கு காரணமாயிருக்கும் ஆத்மா அதாவது ஜீவாத்மாவும் அந்த பிரம்மமும் வேறு வேறல்ல இரண்டும் ஒன்றே என்கிற அத்வைத்த கோட்பாடே பெரும்பாலான உபனிஷத்துகளில் பிரதானமாக முன்வைக்கப்படுகிறது அந்த அறிவை தருவதே வித்யை எனப்படுகிறது அதற்கு மாறாய் தன்னை உடலாகவும் மனமாகவும் புத்தியாகவும் அகங்காரமாகவும் எண்ணி உலகியலில் உழலுவதே அவித்யை எனும் அறியாமையாகும் மூன்று அபராவித்யை பராவித்யை ஸ்ரேயஸ் பிரேயஸ் உலகியலில் வாழும் நாம் வித்யை அதாவது அறிவு என்று கற்பவைகளில் அபராவித்யா பராவித்யா என்று இரண்டு உள்ளன பரம்பொருளாம் பிரம்மத்தை பற்றிய அறிவே பராவித்யை அது ஒன்றே சாரமானது மற்றபடி நாம் பெறும் உலகியல் அறிவுகள் எல்லாமே அபராவித்யைதான் அவை ஒரு நாளும் பூரணமான ஆனந்தத்தையோ சாந்தியையோ நிறைவையோ தரமாட்டா என்கிறது கேனோபனிஷத் வித்யை அவித்யை போலவே வாழ்வில் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரேயஸ் அதாவது இனிமையானது ஸ்ரேயஸ் அல்லது நல்லது இரண்டை பற்றியும் சொல்கிறது பினிஷத் தற்காலிக சந்தோஷத்தை அளித்து பின் துன்பத்தையே கொண்டு தரும் தேடல்களே பிரேயஸ் என்றும் எது மெய்யான நன்மையை ஆனந்தத்தை தரக்கூடியதோ அதுவே ஸ்ரேயஸ் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது முட்டாள்கள் போக வேட்கையாலும் பேராசையாலும் உந்தப்பட்டு பிரேயஸின் பின்னால் செல்வார்கள் என்றும் மெய்ப்பொருளை அறிய விரும்புவோரே ஸ்ரேயஸை நாடுவார்கள் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது தான் ஆத்மா என்று அறிந்துணர்வதே பூரணமான ஸ்ரேயஸ் நான்கு படைப்பு பற்றிய கோட்பாடுகள் இந்த பிரபஞ்சத்தின் படைப்பு என்பது எப்படி உண்டானது என்பது பற்றிய பல கோட்பாடுகளை பல்வேறு கண்ணோட்டங்களில் கூறுகின்றன உபனிஷதுகள் ரயி என்பது பருப்பொருளை அதாவது மேட்டரை குறிக்கும் பிராணன் என்பது ஆற்றலை அதாவது எனர்ஜியை குறிக்கும் அந்த இரண்டும் சேர்ந்து பல்வேறு வஸ்துக்களை உண்டாக்க வேண்டும் என்று தீர்மானித்தார் பிரஜாபதியான பிரம்மா என்கிறது பிரஷ்னோபனிஷத் ஆதியில் பிரம்மம் ஒன்றே இருந்தது அது நான் பலவாக ஆவேன் என்று சங்கல்பித்தது அந்த பிரம்மத்திலிருந்தே ஆகாயம் தோன்றியது ஆகாயத்திலிருந்து வாயுவும் வாயுவிலிருந்து அக்னியும் அக்னியிலிருந்து நீரும் நீரிலிருந்து நிலமும் நிலத்திலிருந்து மரம் செடி கொடிகளும் அவற்றிலிருந்து உணவும் உணவிலிருந்து மனிதனும் உண்டானான் என்பது தைத்திரிய உப்புநிஷத்தில் காணும் கண்ணோட்டம் இதையே சற்று வேறு விதத்தில் ஐத்திரேய உபனிஷத்தில் சொல்லியிருப்பதையும் காண்கிறோம் பிரம்மமாகிய புருஷனே இங்கு நாம் காண்பவை அனைத்தையும் படைத்தான் படைத்தபின் தானே அவற்றுள் உட்புகுந்தான் அப்படி நுழைந்த பின் தோன்றுபவைகளாகவும் தோன்றாதவைகளாகவும் உள்ள அனைத்தும் அவனே ஆனான் என்று ஒரு கண்ணோட்டம் ஆரம்பத்தில் ஏதுமில்லாமையே நிலவியது பின் அதிலிருந்து இருப்பு உண்டானது அது தன்னிலிருந்து தன்னையே படைத்து கொண்டது என்று ஒரு கண்ணோட்டம் இவை எல்லாமும் தைத்திரிய சொல்லப்பட்டவை எப்படி சிலந்தி தன் உடம்பிலிருந்தே வலையை உருவாக்குகிறதோ எப்படி தலையில் முடி முளைக்கிறதோ அப்படி அந்த அழிவற்ற மெய்ப்பொருளிலிருந்தே இந்த பிரபஞ்சம் உண்டானது பிரம்மத்திலிருந்து உணவும் உணவிலிருந்து பிராணனும் பிராணனிலிருந்து மனமும் மனதிலிருந்து உலகமும் அதிலிருந்து கர்மமும் கர்மத்திலிருந்து அழிவற்ற பலன்களும் உண்டாயின என்று படைப்பை பற்றி சொல்கிறது முண்டகோப்பு எப்படி இருந்தாலும் படைப்பும் படைத்தவனும் ஒன்றே இறைவனே அனைத்திலும் வியாபித்திருக்கிறான் அவனே அனைத்துள்ளும் குடிகொண்டிருக்கிறான் அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்திலும் இருக்கிறது போன்ற கருத்துகளே சாரம் ஐந்து மானுட பிறவியின் நோக்கம் மோட்சமே மானிட பிறவியின் நோக்கம் மோட்சமே என வலியுறுத்துகின்றன உபனிஷதுகள் மோட்சம் என்பது பிறப்பு இறப்பற்ற நிலை தான் வேறு பிரம்மம் வேறு என்கிற பேத உணர்வை நீக்கி அந்த பிரம்மத்துடன் அனுபவ ரீதியாய் ஒன்றிவிடுவதே மோட்சம் அதுவே பரமானந்த நிலை முக்தி ஆத்ம சாட்சா்காரம் பிரம்ம சாட்சா்காரம் என்றெல்லாம் சாத்திரங்களில் சொல்லப்படுவது அந்த நிலையே பிறவியின் அறுதி குறிக்கோளான மோட்சத்தை அடையாதவரை இறப்பு இறப்பு எனும் சம்சார சக்கரத்தில் சிக்கி மீண்டும் மீண்டும் மறுபிறவி எடுக்கத்தான் வேண்டும் உலகியல் ஆசைகளை திருப்தி செய்து கொள்ளும் வேட்கையின் பலனாய் அமைதியின்மை திருப்தியின்மை துக்கம் மனமயக்கம் பயம் இவற்றில் சிக்கி உழலத்தான் வேண்டும் துறவு அல்லது தியாகத்தின் மூலமே அமரத்துவத்தை அடைய முடியும் என்று உபனிஷத்துகள் வலியுறுத்துகின்றன ஆறு ஓம்காரம் பற்றிய விளக்கங்கள் ஓம் எனும் ஓம்கார மந்திரம் பிரம்மத்தின் குறியீடாகவும் பிரம்மத்தின் சாரமாகவும் அனைத்துக்கும் ஆதாரமான ஒலி அதிர்வாகவும் சொல்லப்படுகிறது அ உ இம் என்று மூன்று அட்சரங்களை தன்னுள் அடக்கியது ஓம் இந்த மூன்று அட்சரங்களுக்கும் சூட்சமமான பொருள்களும் விளக்கப்படுகிறது உத்கீதம் எனப்படும் இந்த ஓம்காரத்தை உபாசிப்பதே பிரம்மஞானத்தை அடையும் ஒரு வித்தியையாகவும் சொல்லப்படுகிறது ஏழு விழிப்புநிலை நிலை கனவு நிலை ஆழ் உறக்க நிலை பற்றிய விளக்கங்கள் ஜாக்ரத் ஸ்வப்னம் சுஷுப்தி அதாவது விழிப்புநிலை நிலை கனவு நிலை ஆழ் உறக்க நிலை இவை மூன்று பற்றிய விரிவான விளக்கங்களும் அலசல்களும் ஒரு சில உபநிஷத்துகளில் குறிப்பாக மாண்டூக்கிய உபநிஷத்தில் செய்யப்படுகின்றன இம்மூன்று நிலைகளிலும் இருப்பது ஆத்மாவே இவற்றில் சுஷுப்தியில் நாம் உணர்ந்தும் உணராதும் இருக்கின்ற ஆனந்த நிலையே நம் ஆத்ம நிலைக்கு வெகு நெருக்கத்தில் ஆனால் அதை பற்றிய தெளிவான விழிப்பு இல்லாத ஒரு நிலையாக சொல்லப்படுகிறது சுஷுப்தியில் அனுபவிக்கப்படும் அதே ஆத்மானந்த நிலையை பூரண விழிப்புணர்வுடன் நிரந்தரமாய் அனுபவிப்பதே துரியம் எனும் நான்காம் நிலையாகும் அதுவே ஆத்ம ஞானம் அல்லது பிரம்ம ஞானம் முற்றுமாய் அனுபவப்பட்ட நிலை அந்நிலையில் நமது ஜாகிரத் எனும் விழிப்பு நிலையும் கூட ஒருவகை கனவு போலத்தான் என்று உணரப்படுகிறது ஓம்காரத்தில் அடங்கியுள்ள அ உ இம் எனும் அக்ஷரங்களை ஜாகிரத் ஸ்வப்னம் சுஷுப்தியின் நிலைகளோடு தொடர்பு படுத்தியும் ஓம்காரத்தை கடந்துள்ள ஒலியற்ற மௌனத்தை துரியத்தோடு தொடர்பு படுத்தியும் மாண்டோக்கிய உபநிஷத் விளக்கங்கள் தருகிறது எட்டு பஞ்ச கோஷங்கள் பற்றிய விளக்கங்கள் புருஷன் எனும் சொல்லை பிரம்மத்துக்கும் மனித உடலில் இயங்கும் ஜீவாத்மாவாகிய மனிதனுக்கும் பொதுவான சொல்லாக பல உபனிஷத்துகள் உபயோகிக்கின்றன அந்த புருஷனுக்கு ஐந்து கோஷங்கள் அதாவது உரைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது ஸ்தூல உடலானது உணவின் காரணமாகவே உண்டாகியிருப்பதால் அது அன்னமய கோஷம் எனப்படும் அதனுள் பிராணமய கோஷம் மனோமய கோஷம் விஞ்ஞானமய கோஷம் ஆனந்தமய கோஷம் என்று ஒன்றைவிட ஒன்று சூட்சமமாய் உரைகள் உள்ளன ஆத்மா அல்லது பிரம்மமே ஆனந்தமய கோஷத்தில் நமது இதய குகையில் அல்லது இதய ஆகாசத்தில் குடியிருக்கிறது அது கட்டை விரல் அளவுள்ளதாக சொல்கிறது கட்டோபனிஷத் அதையே ஒரு கடுகை விட சிறிதானதாக சொல்கிறது சாந்தோக்கிய உபனிஷத் அதே சமயம் ஆத்மா பூமியை விட ஆகாசத்தை விட இந்த அண்டத்தை விட பெரியதானது எனவும் சொல்கிறது அதன் இயற்கைத்தன்மை இன்பமும் துன்பமும் இல்லாத ஆனந்தமே அதுவே அந்தர்யாமியாக அனைத்துள்ளும் குடிகொண்டுள்ளது என்கிறது பிருகதாரண்யக்க இயக்க உபநிஷத் அந்த ஆன்மாவை அறிந்துணர்ந்தவன் வேதங்கள் கூறும் பிரம்ம ஞானத்தை அடைந்து அனைத்தையும் துறக்கிறான் அத்துறவி பயம் துக்கம் இவற்றிலிருந்து விடுபட்டு பிரம்மானந்தத்தில் திளைக்கிறான் அந்த பிரம்மானந்தமானது மேலுலகங்களில் வாழ்பவர்கள் அடையும் ஆனந்தத்தை விட பல மடங்கானது என்கின்றன தைத்திரிய உபநிஷதும் பிரகதாரண் இயக்க இவ்வாறு துறவின் மேன்மை வலியுறுத்தப்படுகிறது ஒன்பது பிராணன் பற்றிய விளக்கங்கள் ஸ்தூலமாய் நோக்குகையில் உயிரானது உடலில் தங்கியிருப்பதற்கு ஆதாரமாய் நமது மூச்சுக்காற்றாக இயங்கும் சக்தியான பிராணன் அல்லது முக்கிய பிராணன் பற்றி மிக ஆழமாய் ஆராய்கின்றன பிரஷ்னோபனிஷத் உபனிஷத் போன்றவை பிராண சக்தி ஆத்மாவாகிய சூரியனை ஆதாரமாக கொண்டது என்கிறது பிரஷ்னோபனிஷத் பிராணன் அபானன் சமானன் உதானன் வியானன் என்று ஐந்து விதங்களாய் இந்த வாயுக்கள் ஸ்தூல உடம்பில் செயலாற்றுகின்றன என்றும் அவற்றின் செயலாக்கத்தால் சுவாசம் ஜீரணம் நாடிகள் மல ஜல வெளியேற்றம் போன்றவை இயங்குகின்றன என்றும் விளக்குகின்றது பிரஷ்னோபனிஷத் பிராணனுக்கும் மனதுக்கும் உள்ள தொடர்பும் சொல்லப்படுகிறது பிராணன் செயலாற்றும் வரையே உயிர் உடலில் நிற்பதை பற்றியும் ஆத்மா உடலை விட்டு நீங்கும் போது பிராணன்களை கவர்ந்து செல்கின்றது என்றும் சொல்லப்படுகிறது பிராணன் நீங்கும்போது அழிவது ஸ்தூல உடலே தவிர ஆத்மாவுக்கு அழிவில்லை பத்து சம்சாரம் மறுபிறவி ஜீவன் முக்தி பற்றிய கோட்பாடுகள் ஆத்மஞானம் ஒன்றே விரும்பத்தக்கது அது இங்கேயே இப்பிறவியிலேயே அடையப்பட வேண்டியது மாறாக உலகப் பொருட்களின் மீது ஆசை கொண்டவன் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பான் யார் ஆசைகளிலிருந்து விடுபட்டு தன் ஆத்மாவில் நிலை பெறுகிறானோ அவனுக்கு இங்கேயே அனைத்து ஆசைகளும் அற்றுப்போகின்றன அப்படி இப்பிறவியிலேயே அடைபவனின் சுதந்திர நிலையை பற்றி சொல்கிறது சாந்தோக்கிய உபனிஷத் எடுத்த இப்பிறவியில் ஆத்ம ஞானத்தை தேடி அடையாது உலகியல் பொருட்களையும் சுகங்களையுமே விரும்பி ஒருவன் எவ்விதம் செயல்படுகிறானோ எவ்விதம் நடந்து கொள்கிறானோ அவ்விதம் ஆகிறான் நல்லதை செய்பவன் நல்லவனாகிறான் பாவத்தை செய்பவன் பாவியாகிறான் புண்ணியம் செய்தவன் புண்ணியனாகிறான் என்கிறது பிருகதாரண்யக்க உபனிஷத் அவன் ஆசை எப்படியோ அப்படி செயல்பட்டு அதன்படி பலனை அடைகிறான் வாழ்ந்து மறித்தவனின் ஜீவாத்மா உடலை விட்டு கிளம்பும்போது முக்கிய பிராணனும் மற்ற பிராணன்களும் புலன்களும் பின்பற்றி செல்கின்றன அப்போது அது தனது அறிவு செய்த கர்மங்களின் பலன்கள் முந்தைய அனுபவங்களின் உணர்வுகள் எல்லாவற்றையும் கொண்டு செல்கிறது அவற்றை அனுசரித்து வேறொரு சரீரத்தில் ஆத்மா புகுகிறது இவ்வாறு மீண்டும் மீண்டும் பிறவி ஏற்படுகிறது கட்டோபனிஷத்தில் யமன் சொல்கிறான் குருடனால் இட்டுச் செல்லப்படும் ஒரு குருடனைப் போல மூடர்கள் தம்மை புத்திசாலிகளாகவும் பண்டிதர்களாகவும் நினைத்து கொண்டு இருளான பாதைகளில் சுற்றி சுற்றி வருகிறார்கள் செல்வத்தால் மதிமயங்கி விவேகமும் கேட்டறியும் திறனும் இல்லாமல் மூடர்கள் மேலான உலகைப் பற்றி ஏதும் அறியாமல் இவ்வுலகு மட்டுமே உண்டு வேறெதுவும் இல்லை என்று இருப்பதால் எனது பிடிக்குள் மீண்டும் மீண்டும் வந்துவிடுகிறார்கள் மாறாக எவன் ஆசையில்லாதவனோ இல்லை ஆசைகளிலிருந்து விடுபட்டவனோ அல்லது ஆசைகள் முற்றுமாய் நிறைவுற்றவனோ ஆத்மநிலை ஒன்றையே விரும்புபவனோ அவனை பொறுத்தவரை மரண சமயத்தில் அவனது பிராணன்கள் எங்கும் செல்வது இல்லை அவன் பிரம்மமாகவே இருந்து பிரம்மத்தில் ஐக்கியமாகிறான் என்று சொல்கிறது பிரகதாரண்யக்க உபனிஷத் பாவம் புண்ணியம் இரண்டும் அவனோடு ஒட்டுவதில்லை பதினொன்று ஆத்மஞானத்தை பெற உதவும் பல்வேறு வித்தியைகள் பற்றிய கோட்பாடுகள் ஆத்மஞானத்தைப் பெற வெவ்வேறு வித்தியைகள் அல்லது உபாசன முறைகள் வெவ்வேறு உப்பநிஷத்துகளில் சொல்லப்பட்டுள்ளன உத்கீத வித்யை பஞ்சாக்னி வித்யை பூமா வித்தியை அக்ஷர வித்யை சாண்டில்ய வித்யை மது வித்யை பிராண வித்யை என்றெல்லாம் பல உபாசன முறைகள் உப்பநிஷத்துகளில் குறிப்பிடப்படுகின்றன வெவ்வேறு குருக்கள் தமது அனுபவத்தின் ஆதாரத்தில் அந்த வித்தியைகளை சீடர்களுக்கு உபதேசித்ததுடன் அந்த முறையில் எப்படி தியானித்து ஞானத்தை பெறலாம் என்றும் கற்றுக் கொடுத்திருப்பார்கள் என்று நாம் ஊகிக்க முடிகிறது இவ்வித்தியைகள் செயல்பாட்டு முறையில் இன்றும் புழக்கத்தில் இருக்கின்றனவா என்று தெரியவில்லை பனிரெண்டு ஆத்மாவின் தன்மை ஆத்மானுபவம் பற்றி விளக்க முற்படுதல் ஆத்மாவோ ஆத்மானுபவமோ வார்த்தைகளைக் கொண்டு விளக்க முடியாதது என்பதை வலியுறுத்தும் உபனிஷத்துகள் அதே சமயம் அதனை வார்த்தைகளால் விளக்கவும் எவ்வளவோ முயல்கின்றன ஆத்மா என்பது அணுவுக்கும் அணுவானது மகத்துக்கும் மகத்தானது ஆத்மா அருகிலேயே இருப்பது ஆனாலும் தொலைவிலும் இருப்பது அதுவே கண்ணின் கண்ணாகவும் காதின் காதாகவும் பிற புலன்களின் புலனாகவும் மனதின் மனதாகவும் பிராணனின் பிராணனாகவும் இருப்பது எங்கும் பரவி இருப்பது சூரியன் சந்திரன் அக்னி இவற்றின் ஒளியாய் இருந்து சுயம் முளிர்வது உடலற்றது குறையற்றது தூய்மையானது தானே அனைத்துமானது பிறப்பு இறப்புக்கு அப்பாற்பட்டது முதலும் முடிவு அனந்தமாய் இருப்பது நாம் அறிந்தவைகளுக்கும் அறியாதவைகளுக்கும் அப்பாற்பட்டது என்றெல்லாம் விளக்க முனைகின்றன உபனிஷத்துகள் ஆத்மா இதுதான் இப்படித்தான் என்று விளக்க முனைவதை விட நேத்தி நேத்தி அதாவது இதல்ல இதல்ல நான் உடம்பல்ல மனமல்ல புத்தி அல்ல ஐம்புலன்கள் அல்ல என்றெல்லாம் விளக்கி விளக்கி கடைசியில் எஞ்சியிருக்கும் பிரக்ஞையாகிய தூய உணர்வே ஆத்மா என்று சொல்கிறது பிரகதாரண்யக்க உபநிஷத் பகுத்தறிவை கொண்டோ வேதங்களையும் சாஸ்திரங்களையும் படிப்பதன் மூலமோ கர்மங்களை செய்வதன் மூலமோ புத்தி கூர்மையாலோ ஆன்மாவை அடைந்து விட முடியாது ஆத்மாவை அறிந்தவர் உபதேசிப்பதன் மூலமே அதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும் என்கிறது கட்டோபனிஷத் ஆன்மா யாரை தேர்ந்தெடுக்கிறதோ அவனிடம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது என்கிற ஒரு வித்தியாசமான முக்கியமான கருத்தையும் சொல்கிறது கட்டோபனிஷத் பதிமூன்று அத்வைத்த ஞானத்தோடு தொடர்புடைய நான்கு மகா வாக்கியங்கள் அத்வைத்த சித்தாந்தத்தை பின்பற்றுபவர்கள் அவற்றுக்கு அடிப்படையாய் வெவ்வேறு உபனிஷத்துகளில் வரும் பிரஜானம் பிரம்மா அயமாத்மா பிரம்மா தத்வமசி அஹம் பிரம்மாஸ்மி எனும் நான்கு வாக்கியங்களை மகா வாக்கியங்கள் என்று கூறுகின்றனர் அந்த நான்கு மகா மகாவாக்கியங்களைப் பற்றி நாம் தனியே மற்றொரு கேள்வியில் சற்று விரிவாய் மீண்டும் நினைவு கூறுவோம் பதினான்கு பூமி உட்பட வெவ்வேறு உலகங்களைப் பற்றிய கோட்பாடுகள் ஐத்ரேய உபனிஷத்தில் பூ புவஹ சுவஹ எனும் நான்கு உலகங்களைப் பற்றி பலவும் உருவகமாக சொல்லப்படுகின்றன தைத்ரிய உபநிஷதிலும் பிரகதாரண்ய உபநிஷத்திலும் பூமியை விட மேலான உலகங்களைப் பற்றிய சில குறிப்புகள் இருக்கின்றன கந்தர்வலோகம் தேவலோகம் கர்மதேவலோகம் பித்ருலோகம் பிரஜாபதியின் லோகம் பிரம்மலோகம் என்றெல்லாம் ஆத்ம ஞானம் பெற்றவன் இந்த லோகங்களுக்கெல்லாம் தன் இச்சைப்படி சஞ்சரிக்க முடியும் என்றும் அங்குள்ள சூட்சம ஜீவர்களோடு உறவாட முடியும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது அதே சமயம் பிரகதாரண்யக்க ஆத்ம ஞானம் அடைந்தவன் பிரம்மமே ஆதலால் அவனே சிருஷ்டிகர்த்தா எல்லா உலகங்களும் அவன் படைத்தவையே அவனே எல்லா உலகங்களாயும் ஆகியிருக்கிறான் என்கிற கோட்பாடும் சொல்லப்பட்டிருக்கிறது பதினைந்து ஞானம் அல்லது பிரம்மஞானம் அடைந்தவனின் லட்சணங்கள் ஆத்ம ஞானம் அல்லது பிரம்மஞானத்தை அடைந்தவன் துக்கம் பயம் இரண்டிலிருந்தும் விடுபட்டவனாவான் என்று திரும்பத் திரும்ப வலியுறுத்துகின்றன உபநிஷதுகள் அவன் பிறப்பு இறப்பற்ற அமரத்துவம் அடைகிறான் அவன் சதா ஆனந்தத்தில் நிலை பெற்றிருக்கிறான் ஆத்மாவை அறிந்துணர்ந்தவன் அனைத்தும் அறிந்தவனாகிறான் என்றும் பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மமாகவே ஆகிறான் என்றும் உரைக்கின்றன உப்புநிஷதுகள் யார் இந்த பிரம்மத்தை உணர்ந்தவனோ அவன் எல்லா உயிர்களாலும் நேசிக்கப்படுகிறான் என்கிறது கேனோபனிஷத் மனவடக்கமும் புலனடக்கமும் பெற்ற ஒரு சீடன் தன்னை அணுகும் போது ஒரு குரு அவனுக்கு பிரம்ம ஞானத்தை வழங்க வேண்டும் என்கிறது முண்டக்கோபனிஷத் பிரம்மஞானம் ஸ்ரத்தையுள்ளவர்களுக்கும் வேத அறிவை பெற்றவர்களுக்கும் நம்பிக்கையுள்ளவர்களுக்கும் மட்டுமே வழங்கப்பட வேண்டும் என்றும் சொல்கிறது தனது தந்தை யார் கோத்திரம் என்ன என்று தெரியாது என்கிற உண்மையை வெளிப்படையாக சொன்ன சத்தியகாம ஜாபாலியை அவன் சத்தியத்தை பேசிய தன்மைக்காகவே குலம் கோத்திரம் பாராது சீடனாக குரு கௌதமர் சேர்த்து கொண்டதை சொல்கிறது சாந்தோக்கியோபனிஷத் ஆத்ம ஞானம் பெற்ற ஞானியை பணிந்து வணங்குவதன் மூலம் மற்றவர்கள் தாம் விரும்பும் அனைத்தையும் பெறலாம் ஆசைகளை துறந்தால் அவர் அருளால் பிறப்பிறப்பற்ற நிலையையும் அடையலாம் அவருக்குள்ள சக்தி அத்தகையதாகும் பிரம்மத்தை கண்டுணரும் ஒரு ரிஷி நல்லது கெட்டது இரண்டையும் துறந்து மாசுகள் நீங்கி பிரம்மத்துடன் ஒன்று கலந்து விடுகிறார் அப்படி அடைந்தவர் எவ்வுலகுக்கும் போகலாம் எல்லா உலகங்களையும் வெல்லலாம் விரும்பியவற்றையெல்லாம் அடையலாம் என்கிறது முண்டகோப்பனிஷத் இந்த மெய்யறிவை அடைந்தவனுக்கு நான் ஏன் நற்காரியங்களை செய்யவில்லை நான் ஏன் பாவ காரியங்களை செய்தேன் என்றெல்லாம் எண்ணங்கள் தோன்றி அவனை அலைக்கழிப்பதில்லை அவன் இரண்டையுமே ஒன்று போல் ஆத்மாவாகவே காண்கிறான் புண்ணிய பாவங்கள் அவனோடு ஒட்டுவதில்லை அவன் விருப்பு வெறுப்புகளை கடந்தவன் பிரம்மஞானம் பெற்றவர்கள் பூரணமாய் அகத்துறவு பெற்றவர்களே ஆயினும் அவர்கள் எல்லாரும் வருணாசிரமப்படி துறவரம் மேற்கொண்டவர்களாயோ துறவிகளைப் போல உலகியலிலிருந்து முற்றிலும் விலகி இருப்பவர்களாகவோ இருக்க வேண்டியதில்லை என்பதும் உபநிஷதுகளிலிருந்து தெரிய வருகிறது ஜனகர் அஜாதசத்ரு போன்ற கஷத்ரியர்கள் பிரம்மஞானம் பெற்றவர்களாய் இருந்தாலும் நாட்டுக்கு அரசர்களாய் இருந்தார்கள் அவர்கள் பிராமணர்களுக்கும் ஞானம் உபதேசிக்கக்கூடிய தகுதி பெற்றிருந்தார்கள் வல்கியர் போன்ற ரிஷிகள் தாங்கள் வழங்கிய பிரம்மஞானத்துக்காக குருதட்சணையாய் ஆயிரக்கணக்கான பசுக்களை பெற்று அவற்றுடன் சுகமாக வாழ்ந்தார்கள் பதினாறு பிரம்மத்தை பற்றிய குறைப்பட்ட அறிவு மீண்டும் பிறவிக்கே காரணம் ஆகும் சாந்தோக்கிய உபனிஷத் பிரகதாரண்யக்க உபனிஷத் போன்றவைகளில் ஞானியரிடையே பிரம்மத்தை பற்றி நடக்கும் பல விவாதங்கள் வருகின்றன அவற்றில் அக்னியே அல்லது வாயுவே அல்லது ஆகாசமே அல்லது சூரியனே அந்த பிரம்மம் என்னும் கருத்துக்களை தங்கள் தியானத்தின் மூலமும் உபாசனை மூலமும் கூறிய ரிஷிகளும் இருந்திருக்கிறார்கள் என தெரிகிறது அவ்வாறே அன்னமே பிரம்மம் பிராணனே பிரம்மம் மனமே பிரம்மம் வாக்கே பிரம்மம் என்கிற கோட்பாடுகளும் விவாதிக்கப்படுகின்றன அத்தகைய ஞானத்தை பெற்றவர்கள் அந்தந்த தியானத்தின் அல்லது ஞானத்தின் பலனாய் செல்வம் மக்கட்பேறு புகழ் பெருமை நாடு சொர்க்க பதவி போன்றவற்றை அடைந்தாலும் அவை மோட்சத்தை தராது மீண்டும் பிறவிச் சுழலிலேயே கொண்டு சேர்க்கும் அவ்வாறே ஒரு சத்குரு மெய்ப்பொருளை பற்றி படிப்படியாய் உபதேசிக்கும் போது சீடன் அவற்றை முழுமையாக உட்கொள்ளாமல் அரைகுறையாக தான் புரிந்து கொண்டதே பிரம்மம் என்று தீர்மானித்து கிளம்பிவிட்டாலும் அது பயனற்றதே இதற்கான உதாரணமாய் சில கதைகளும் சாந்தோக்கியோபனிஷத் போன்றவற்றில் வருகின்றன பலவற்றையும் இதுதான் பிரம்மம் என்று குரு தியானிக்கச் சொன்னாலும் பிரம்மம் என்பது இவற்றிற்கெல்லாம் மேலானது இவற்றை எல்லாம் உள்ளடக்கியது அதுவே ஆத்மாவாக மானுடருள்ளும் இருப்பது என்கிற கோட்பாடுதான் உபநிஷத்துகளின் சாரமான அறுதி கோட்பாடாய் நிலைநிறுத்தப்படுகின்றது பதினேழு ஆத்ம ஞானத்தை தேடுபவனுக்கான தகுதிகள் கயமையிலிருந்து விடுபடாத மனோதிடமில்லாது மனசஞ்சலம் கொண்ட ஒருவனால் ஆன்மாவை அடைய முடியாது என்கிறது கட்டோபனிஷத் சீடனின் தகுதிக்கேற்பவே குரு உபதேசிப்பார் சீடன் பக்குவப்பட்டு உபதேசத்தை செவிமடுக்கும் நிலைக்கு வரவே பல ஆண்டுகள் ஆகலாம் அதுவரை குரு அவனை பல்வேறு கர்மங்களிலும் சேவைகளிலும் ஈடுபடுத்தக்கூடும் பொறுமையுடனும் குரு பக்தியுடனும் அவற்றை செய்யும் சீடனே உபதேசங்களை கிரகிக்கும் தகுதியை பெறுவான் இதை காட்டவும் சில கதைகள் உபநிஷத்துகளில் கூறப்பட்டுள்ளன ஆத்ம ஞானத்தை தேடுபவனுக்கு தமம் எனும் புலனடக்கம் ஆசையின்மை பற்றின்மை தவம் தியானம் தியாகம் எனும் துறவு குருவிடம் சரணடைந்து அவருக்கு சேவை செய்து உபதேசம் பெறுவது என்று பல குணங்கள் அவசியம் என்று உபனிஷதுகள் காட்டித் தருகின்றன இவற்றை பற்றி மற்றொரு கேள்வியில் தனியே சொல்ல இருக்கிறோம் பதினெட்டு உலகில் வாழ்வாங்கு வாழ உதவும் அறிவுரைகள் ஆதி காலத்தில் குருகுலம் சென்று வேதமும் உபனிஷதும் பயின்ற அனைவரும் ஆத்மஞ்ஞானத்தை தேடி பிரம்மச்சரியம் பூண்டு தவ வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தவர்கள் அல்ல வேதக்கல்வி முடிந்ததும் மீண்டும் குடும்ப வாழ்க்கைக்கு திரும்புபவர்களே பெரும்பாலரும் அவர்களுக்கு குரு வழங்கும் உபதேசங்கள் இன்றளவும் வாழ்வாங்கு வாழ உதவுபவைகளாக இருக்கின்றன தைத்திரிய உபனிஷத்தில் உள்ள அவற்றில் சில சத்தியம் வத தர்மம் சர சத்தியத்தை பேசு தர்ம வழியில் நட சுயமாய் மேலும் கற்று மனதுக்குள் ஆய்வதை விட்டுவிடாது தொடர்வாய் நீ கற்றதை பிறருக்கு கற்றுத்தருவாய் உனது சந்ததி அருந்து போய்விடாமல் உனக்கு பின்னும் தொடரட்டும் உனது நலத்தையும் வளத்தையும் அலட்சியம் செய்யாது பார்த்துக்கொள் தேவர்களுக்கும் காலம் சென்ற உன் முன்னோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்வதை விடாதே மாத்ரு தேவோ பவா பித்ரு தேவோ பவா ஆச்சாரிய தேவோ பவா அதிதி தேவோ பவா தாயையும் தந்தையையும் குருவையும் விருந்தாளியையும் தெய்வமாகவே கருதுவாயாக குற்றமற்ற காரியங்களையே செய் பிறருக்கு நன்மை செய்யும் காரியங்களையே செய் மாறான காரியங்கள் வேண்டாம் தானம் செய்யும் போது ஸ்ரத்தையுடன் தாராளமாய் அடக்கத்துடன் மரியாதையாய் கருணையோடு செய்வாய் உனது காரியங்களைப் பற்றியும் நடத்தை பற்றியும் சரியா தவறா என ஐயம் வந்தால் உனதருகில் தர்ம வழியில் பிழறாமல் நடக்கின்ற நல்லோர்கள் காட்டும் வழிப்படி நடப்பாயாக உயிர் வாழ்வுக்கு அத்தியாவசியமாய் விளங்கும் உணவுக்கு மிகுந்த முக்கியம் தருமாறு ஐத்ரேய உபனிஷத் அறிவுறுத்துகிறது உணவை அலட்சியம் செய்யக்கூடாது என்றும் உணவை நாடி புகலிடம் தேடுவோரை திருப்பி அனுப்பக்கூடாது என்றும் உணவை தாராளமாய் உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகிறது எத்தனை சிறப்பாய் முடியுமோ அப்படி உணவை தயாரித்து சிறப்பாய் விருந்தாளிக்கு அதை அளிக்க வேண்டும் தமம் எனும் புலன் கட்டுப்பாடு தானம் எனும் கொடை தயை என்னும் இரக்க குணம் மூன்றும் அவசியம் என்கிறது பிருகதாரண் இயக்க உபநிஷத் நேர்களே எங்களால் இயன்றவரை பத்து உபனிஷத்துகளின் சாரத்தை இவ்வாறு பதினெட்டு தலைப்புகளில் வகைப்படுத்தி தந்துள்ளோம் இவை நீங்கள் ஏற்கனவே கேட்டதன் ஒரு நினைவூட்டலாக அமைந்து உதவும் என நம்புகிறோம் இனி வரும் வாரம் இந்த உபனிஷத்துகள் சார்ந்து எழும் சில முக்கியமான கேள்விகளுக்கு பதில்களை காண்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ டபிள்யூ டாட் கதை ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை